ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பார் எங்கள் தலைவர் அறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர். அறிஞர் அண்ணா கண்ட கனவை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். நடைமுறையில் செய்து காட்டிய டாக்டர் கலைஞர் அறிஞர் அண்ணா விட்டு சென்ற பணிகள் எல்லாம் முழு வடிவம் கொடுத்த எங்கள் கலைஞர் தங்க தலைவர். கலைஞர் விட்டு சென்ற பணிகளை செய்து கொண்டு தமிழ்நாட்டின் முதல்வரே கலைஞரின் புதல்வரே சொன்னதையும் செய்வார் சொல்லாமலும் செய்வார் எங்கள் முதல்வர் கழகத் தலைவர் அறிஞர் அண்ணா கண்ட கனவை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். பகுத்தறிவு பாதையில் வந்த பகலவனின் புதல்வரும் இவரே, விடியலை தந்ததும் இவரே, பெண்களுக்கு பேருந்து தந்ததும் இவரே, காலை உணவு தந்ததும் இவரே, மகளிர் காப்பீடு தந்ததும் இவரே. மக்களோடு மக்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் முதல்வர் நாளை வரும் எழுச்சிக்குமே அடித்தளம் அமைத்தவரே. இளைஞரின் மனதில் என்னாலும் வாழும் ஸ்டாலின் புதல்வரே. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, வெற்றி பயணம் தொடரட்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழகம். அறிஞர் அண்ணா கண்ட கனவை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்.
அம்மா.
ஏமா வாடகை கொடுக்கணும்னு தோணலையா உனக்கு? ஃபர்ஸ்ட் முறை வந்தேன், அப்ப நாளைக்கு எத்தான் தரேன்னு, ரெண்டாவது வந்தேன் நாளைக்கு எத்தான் தரேன்னு, இன்னைக்கு வந்தா கம்முன்னு நிக்கிற. என்ன உனக்கு வாடகை கொடுக்கணும்னே ஞாபகம் இல்லையா உனக்கு? இன்னைக்கு காசு கொடுத்தாதான் இந்த இடத்த விட்டே போவேன்.
அவர்கிட்ட சொல்லி வாங்கி வேலைக்கு போயிருக்கேன்.
எவர்கிட்ட? எப்போ? இன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்காரா?
சாயங்காலம் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்றேன்.
அந்த அவர்கிட்ட இவர்கிட்ட எல்லாம் கிடையாது. எனக்கு காசு வேணும் இப்போ. இன்னைக்கே சாமானை தூக்கி எறிஞ்சிட்டு தான் போவேன்.
சாயங்காலம் வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேம்மா.
சாயந்தரம் கொண்டு வந்து கொடுத்துருவல்ல, பாத்துக்க, ஜாகிரதை.
ஆ, கொடுத்துட்றேம்மா. ம்.
அண்ணா வணக்கம். கொஞ்சம் சம்பளம் கொடுத்தீங்கன்னா
நிறைய வேலை இருக்குன்னு சொன்னேன். வர்றதே 3 நாள்.
இனிமேல் ஒழுங்காக வந்துடுறேண்ணே.
ஒரு நாளைக்கு 800 ரூபாய் சம்பளம். 3 நாளைக்கு என்னாச்சு? 3 நாள் சம்பளம் 2400 ரூபாய். இந்தா புடி.
இனிமேல் ஒழுங்காக வந்துடுறேண்ணே. சரியா?
ஐயோ, இவனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது?
ஒரு MC VSOP கொடுங்க. ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டிலு, ஒரு டம்ளரு. ஏய் மீனாட்சி, கதவு துறடி. அடியே மீனாட்சி, ஏண்டி கதவு துறக்கு இவ்வளோ நேரமா?
ஏங்க, என்னங்க இப்படி குடிச்சிட்டு தள்ளாடிட்டு வந்திருக்கீங்க?
ஏய் மீனாட்சி, நான் ஸ்டெடியாக தாண்டி வரேன், சும்மா கத்தி ஊரை கூட்டாத.
எல்லாம் என் தலையெழுத்து. என்னங்க, இன்னைக்கு சம்பளம் நாள், சம்பளம் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமாடி, வந்ததும் வராதுமா, பணம் தான் முக்கியம். இந்தா, ஏ போய் ஆம்லெட் போட்டு எடுத்துருவா.
இந்த காசை வச்சு நான் என்ன பண்றது? குழந்தைங்க எல்லாம் சத்தான உணவு கொடுக்காம ஒல்லியா எழிச்சு போயிட்டு இருக்காங்க.
ஏய், அதான் உங்க சிஎம்மு காலையில் சத்துணவு, மதியானம் சத்துணவு போடுறாரு. போய் ரசம் வச்சு குடுறி, போதும் அது. ஓ, போய் ஆம்லெட் போட்டு எடுத்துருவா.
நான் லவ் பண்ணும்போது எப்படி பேசினாரு. ஐ ஐ வாங்க. நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண தெரியுமா?
சாரிடி செல்லம்.
நான் ஒன்று சொல்லவா?
ம்.
நம்ம ரொம்ப வருஷமா லவ் பண்ணி லவ் பண்ணி போர் அடிக்குதுப்பா. நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் நான் எடுக்கிற முடிவும்.
அப்ப எல்லா விஷயத்தையும் என் அண்ணன் கிட்ட சொல்லிட்டுட்டா?
ம், ஓகே.
நான் எது கேட்டாலும் என் அண்ணன் முடியாதுன்னே சொல்லாது. அப்ப நம்ம காதலிக்கிற விஷயத்த என் அண்ணன்ட்ட சொல்லிட்டா உடனே நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு.
ம்,
சரி போலாமா?
சரி வா.
வாங்க.
உன்னை கட்டினதுக்கு என் ஸ்ருதிஹாசனையே கட்டியிருக்கலாம்.
இப்ப எப்படி பண்றாரு தலை விதி.
அவ்வளோது நல்லா இருப்பா அழகா.
அம்மா, நான் இனிமேல் ஸ்கூலுக்கு போக மாட்டேம்மா.
என்னாச்சு அம்மு?
அம்மா, ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல் ஃபீஸ் கேட்குறாங்கம்மா.
அம்மா, எங்கள் ஸ்கூலில் சுந்தரோட அப்பா மார்க் ஷீட்டில் கையெழுத்தும் போகிறாரு, கையில் காசும் தராருமா.
இரு தங்கம் வரேன்.
ஹலோ,
ஹலோ அண்ணே, நான் மீனாட்சி பேசுறேன்.
என்னம்மா தங்கச்சி மீனாட்சி திடீர்னு ஃபோன் அடிக்கிற?
ஆமாண்ணா, வீட்டு வாடகை கட்டணும், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அவங்க ஸ்கூல்ல ஏதோ சுற்றுலா போறாங்களாம், அதுக்கெல்லாம் காசு வேணும்ண்ணா.
கொஞ்ச நேரம் இருமா, நான் வீட்டுக்கு வந்து பணம் தரேன்.
ஆ சரிண்ணா, வச்சிட்றேன்.
அப்பா,
ஏ என்னடா?
அப்பா, என் மார்க் ஷீட்டில் கையெழுத்து போடுங்கப்பா.
ஆ
அப்பா, எங்கள் ஸ்கூலில் சுற்றுலா கூட்டு போகிறாங்கப்பா, காசு கொடுப்பா.
ஏய், இருந்த காசெல்லாம் உங்கள் அம்மா அவங்க பிடிங்கிட்டு போயிட்டா போ.
குடிக்க காசு வச்சிருப்பல, அதத்தா.
ஐயய்யா, ஏய் நிம்மதியாக தூங்க விட மாட்டீங்களா? போங்க.
அம்மு,
வாடா தம்பி, போலாம்.
அம்மு, விக்கி வாங்க.
சே.
ம், சைன் நான் போட்டு கொடுக்குறேன், ஓகேயா?
ஆ
டூருக்கு போறதுக்காக காசுக்கு எல்லாமே மாமா கிட்ட பேசிட்டேன். அவர் இப்ப வந்து காசு கொடுத்துருவாரு. நீங்க ஜாலியா டூருக்கு போலாம், ஓகேயா?
சரிங்கம்மா.
குட். ம், ஹாப்பியா?
ஆமாம், தேங்க்ஸ்மா.
<laughs>
என்னம்மா?
அப்பா எங்கம்மா?
அப்பா தண்ணி அடிச்சுட்டு உள்ள படுத்துட்டு இருக்காரு மாமா.
மாமா, அப்பா ஒரு பழம் கூட வாங்கி தர மாட்டேங்கிறாரு மாமா.
அப்படியா? சாப்பிடுங்க, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் மீனாட்சி, எப்படி இருக்க?
அண்ணே,
நல்லா இருக்கியா?
நான் எங்கண்ணே நல்லா இருக்கிறது? அங்க பாருண்ணா எப்படி குடிச்சிட்டு படுத்திருக்காருன்னு.
நீ தானம்மா அவர் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்த.
போன வாரம்லாம் எந்த வருமானமும் இல்லைண்ணா. 800 ரூபாயை கொடுத்து இதுலயே வீட்டு செலவை பார்த்துக்கோன்னு சொல்றாரு. இப்பதான் ரேஷன் கடைக்கே போயிட்டு வந்தேன். சாப்பிடுங்க.
பசங்களுக்கு பழம் கூட வாங்கி தரலையாமே. அதை விடு, அந்தாலும் தானாக திருந்துவார். அப்புறமா குழந்தைங்களுக்கு நல்ல காய்கறிகளை சமைச்சு போடு. வலுவான தெம்பு, நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். படிப்பில் கவனம் செலுத்துவாங்க. புரியுதா?
ஆ சரிண்ணா.
3 வேளையும் தூராயில் எப்படி சமைக்கலான்னு அரசு கொடுக்குற மானியத்தில் அரிசி பருப்பு ரேஷனில் வாங்குறல்ல, அதே போல் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வாங்குறல்ல.
ஆ வாங்குறேண்ணா. ஆ வாங்குறேண்ணா. ஆனா பத்த மாட்டேங்குதுண்ணா.
அதுதான் சொல்கிறேன். அதாவது முதல்வருடைய ஊக்கத்தொகை 1000, அது இல்லாமல் ஒரு 900.
ஆ.
நல்ல ஊட்டமான சமையல் செஞ்சு சாப்பிடலாம்.
ம்.
அதில் 60 ரூபா ஆயில் காப்பீடும் 40 ரூபா மருத்துவ காப்பீடும்.
ம்.
அதனால் எந்த கவலையும் பட வேண்டாம்.
ம்ஹ்ம். ம். சரிண்ணா.
இதை பாருமா, நம்மளுக்கு இப்படி செய்தால் நம்மளை மாதிரி ஏழைங்க சிரித்து கொண்டே வாழலாம்.
ம். ம்.
உணவு பஞ்சம் இருக்கக்கூடாதுன்றது தான் அறிஞர் அண்ணாவின் கனவு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், அறிஞர் அண்ணாவின் பொன்மொழி.
ம்.
இனிமே நீ புதுமை பெண்ணாக வாழ்ந்து காட்டு.
ம்ஹ்ம்.
புரியுதா?
ம். சரிண்ணா.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.
யாரு?
அண்ணே, நான் மீனாட்சி.
இதோ வரேன். வாமா மீனாட்சி, திடீர்னு வந்திருக்க.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. குழந்தைல எங்க?
அவங்க அவங்க அப்பா கூட இருக்காங்க.
ஆ அப்படியா, ஆமாம் உக்காரு. என்னம்மா திடீர்னு வந்திருக்க?
இங்க ஒரு விசேஷத்துக்கு வந்தனே, அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, இன்னைக்கு லீவு, ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்னு நினச்சிருந்தேன். இன்னும் 10 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா நான் வெளியே போயிருப்பேம்மா. நல்ல வேலை நீ கரெக்டாக வந்துட்டம்மா.
அண்ணே நான் தான் வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு ஹோட்டலில் போய் சாப்பிடணும்?
சரிம்மா,
அண்ணே, சின்ன வயசுல நீங்க எனக்கு சமைக்க நிறைய சொல்லி கொடுத்துருக்கீங்க. நான் அதெல்லாம் சூப்பரா செய்வேண்ணே.
2 பேரும் சேர்த்து சாமிம்மா.
அண்ணே நான் விசேஷத்துலயே சாப்பிட்டேனே, உங்களுக்கு மட்டும் சமைச்சு தரேன்.
அப்படியா, சரிம்மா. தேவையான காய்கறி பருப்புலாம் இருக்குது, எடுத்து செய்.
ம் சரிண்ணா.
அம்மா எல்லா ஜாமானுங்க இருக்குது, எதாவது தேவை இருந்தால் எனக்கு கேளுமா.
அண்ணே நான் பார்த்துக்கிறேன் அண்ணே, நீங்க போய் உட்காருங்க.
சரி சரி,
அண்ணே சாப்பாடு ரெடிண்ணே.
குடுமா.
அண்ணே சாப்பாடு எப்படிண்ணே இருக்கு?
நம்ம அம்மா கையில் செஞ்ச கைப்பக்குவம் அப்படியே இருக்குமா.
சாப்பிடுங்கண்ணே.
இது எவ்வளோம்மா செலவாச்சு?
முள்ளங்கி உருளைக்கிழங்கு ஒரு 5 ரூபா, ரேஷன் பருப்பு, வெங்காயம் தக்காளி சாம்பார் பொடி, அதிகபட்சமாக 14 15 ஒரு 16 ரூபா இருக்குண்ணே.
நல்லா கணக்கு போட்டு சமையலாம் செய்கிற. இப்போ நீ சமைச்ச மிச்சத்தை நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கிறேம்மா.
சரிண்ணே சரிண்ணே. அப்போ நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என் வீட்டுக்கார் தேடுவார். அண்ணே அவர் முன்ன மாதிரிலாம் குடிக்கிறது இல்லைண்ணே, குடியெல்லாம் நிப்பாட்டிட்டாரு. சம்பாதிக்கிற மொத்தமும் என் கையில தான் கொடுக்குறாரு. நானும் குழந்தைங்க அவரு சந்தோஷமா இருக்கும்.
சரி, அடுத்த வாட்டி வரும்போது பசங்க மாப்பிள்ளை எல்லாரும் அழைச்சிட்டு வா.
ம் ம் சரிண்ணே, நான் வரேன்.
சரிம்மா.
ஹலோ, யாருங்க?
ஹலோ அண்ணி, நான் தான் மீனாட்சி பேசுறேன்.
மீனாட்சி, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்மா.
சரிங்க அண்ணி. அண்ணங்கிட்ட ஃபோனை கொடுங்க.
இதோ கொடுக்குறோம்மா.
நாளைக்கு என் வீட்டுக்காரு குழந்தைங்க எல்லாரும் வீட்டுக்கு வரோண்ணே.
வந்துடுமா, காத்தால டிஃபனுக்கே வந்துடு, சரியா?
சரிங்கண்ணே, அப்படியே வந்துடுறேன், வச்சிடுறேன்.
மீனாட்சி, மீனாட்சி வீட்டுக்காரு, குழந்தைங்கள்லாம் வராங்க.
ம். ஆ ஆ ஆ சரிங்க.
தடபுடலாக சமைச்சிடணும் என்ன?
காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு பாய் கடையில் போயிட்டு ஆட்டுக்கறி எடுத்துட்டு வந்துடுங்க.
சரி.
சரியா?
ஆ,
ஆ சரி.
நாளைக்கு அத்தை மாமா குழந்தைங்கள்லாம் வர்றாங்க.
ம்
அதனால் எங்கேயும் வெளியே போவேனா, வீட்டிலே இரு, சரியா?
ம் சரிப்பா.
பாப்பா, யார் வராங்கன்னு பாரு.
ம் ம் ஆ வாங்க மாமா, வாங்க அத்தை.
நல்லா இருக்கியாம்மா?
ஆ இருக்கு மாமா.
வாங்க வாங்க
ஆ
வணக்கம் மாப்பிள்ள, நல்லா
வாங்க.
இருக்கியா?
இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
அத்தை
வாமா மீனாட்சி.
நல்லா இருக்கியா அண்ணே? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேம்மா.
வாங்க வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியாம்மா? ஆ
ஆ வாங்கம்மா வாங்கம்மா. ஆ உட்காருங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க. ஏய் குட்டி, வா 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 வா.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
ஆ உட்காருங்க.
உட்காருங்கண்ணே,
ம் சரி, ஓகே. நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வந்துடுறேன், உட்காந்துருங்க.
ம்.
ஆ ஓகே. ஆ
அப்புறம் மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
உட்காருப்பா, அக்கா கூட உட்காரு.
எப்படி போகுது ஒர்க்கெல்லாம்?
எல்லாம் நல்லா தான் போகுது.
ம் இந்தாங்கண்ணா, இந்தம்மா சாப்பிடுங்க.
ம்.
ஆ இந்தாங்க. ஏ குட்டி, இந்த சாப்பிடு. ம் போய் எடுத்துருவாம்மா. ஓகே, உள்ளே கொண்டு வச்சிருமா.
சீக்கிரம் சமைச்சிடுமா.
சரிங்க.
ஆ
ம் அம்மு, நல்லா படிக்கிறியா?
ஆ, நல்லா படிக்கிறேன்.
பாப்பா, அவங்கள கூட்டு போய் உள்ளே விளையாடுமா.
ஆ சரிப்பா.
சமத்தா விளையாடணும்.
ஏம்மா, வீடு கட்டணும்னு சொன்னீங்களே, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டணும்?
எனக்கு தெரியாதுண்ணே, ஏங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதுமானது. என்ன, நான் மீனாட்சி 2 குழந்தைங்க தானே, போதுமானது.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டணும்னா 2750 ரூபாலேருந்து 3000 வரைக்கும் ஆகும்.
ம்
முதல்ல ஒரு வீடு மேஸ்திரி கூப்பிட்டு என்ன செலவாகும், எவ்வளோ கல் ஆகும், எவ்வளோ மண் ஆகும், எவ்வளோ ஸ்டீல் வேணுன்றதை
ம் ம்
ஆ
கேட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து பேங்க்கு மூலமாக அரேஞ்ச் பண்ணலாம். அரேஞ்ச் பண்ணி நான் கையெழுத்து போகிறதுக்கு தயாராக இருக்கேன்.
ம்
ம்.
ம் ம் சரிங்கண்ணே, நீங்களே எல்லாமே கரெக்டாக பேசிடுங்க.
புரியுதாம்மா? சரிம்மா.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? சாப்பிட போகலாம் வாங்க.
வாங்க சாப்பிட போகலாம்.